ஏகப்பட்ட ரிலேஷன்ஷிப், நான் ஒரு சீரியல் டேட்டர் என்று விடாமுயற்சி படத்தினுடைய நடிகை ஓப்பனாக பேசியது சமூக வலைத்தளங்களில் சொல்லப்பட்டும் வருகிறது. லைகா தயாரிப்பில் மகிழ் திருமேனி இயக்கத்தில் அஜித்குமார் நடித்து வரும் விடாமுயற்சி படத்தில் த்ரிஷா ஹீரோயினாக நடித்து வரும் நிலையில் இன்னொரு ஹீரோயினாக நடிகை ரெஜினா கசாண்ட்ரா நடித்து வருகிறார். இந்த நிலையில் முப்பத்தி மூன்று வயதாகும் ரெஜினா கசாண்ட்ரா ஆரம்பத்தில் மாடலிங் துறையில் வலம் வந்த நிலையில் கண்ட நாள் முதல் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். சிவகார்த்திகேயன் நடித்த கேலிபில்லா கில்லாடிரங்கா படத்தில் அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பை பெற்று தந்தது. தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் இந்தி உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் தொடர்ந்து நடித்து வரும் ரெஜினா சமீபத்தில் நடைபெற்ற பேட்டி ஒன்றில் அதிகப்படியான ரிலேஷன்ஷிப்பில் இருந்துள்ளதாக வெளிப்படையாக கூறியுள்ளார். அப்படிதான் சென்னையை சேர்ந்த ரெஜினா கசாண்ட்ரா சினிமாவில் ஹீரோயினாக நடிக்க ஏகப்பட்ட சவால்களை சந்தித்து தனது கடும் முயற்சியால் போராடி நடிகையாக மாறியுள்ளார் என்றும், இதுவரை பெரிதாக எந்த ஒரு நடிகர்களுடன் கிசுகிசுவில் சிக்காமல் வந்த ரெஜினா கசாண்ட்ரா தான் அதிகப்படியான ரிலேஷன்ஷிப்பில் இருந்ததாகவும் தான் ஒரு சீரியல் டேட்டர் என்று சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் கூறியுள்ளார். அதாவது மகிழ் திருமேனி இயக்கத்தில் அஜித்குமார் நடித்து வரும் விடாமுயற்சி திரைப்படம் இந்த ஆண்டு தீபாவளிக்கு வர சாத்தியமில்லை என்றும் அடுத்த ஆண்டு பொங்கலுக்குள் தான் வரும் என்றும் கூறப்படுகிறது. விடாமுயற்சி படத்தில் வெள்ளியாக இவர் நடித்திருக்கிறாரா என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. விரைவில் தெலுங்கில் இவர் நடித்த உற்சவம் திரைப்படம் வெளியாக உள்ள நிலையில் அதற்கான ப்ரமோஷன் தொடர்பான பேட்டியின் போது ரெஜினா கசாண்ட்ரா வெளிப்படையாக தான் பலருடன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்துள்ளதாகவும் கூறியுள்ளார். செல்வராகவனின் நெஞ்சம் மறப்பதில்லை படத்திலேயே படு போல்டாக இவர் நடித்திருப்பார். அதே போல ஹிந்தியில் ஓரின சேர்க்கையாளராகவும் நடித்து அதிர வைத்தார். இன்ஸ்டாகிராமில் ஏகப்பட்ட கிளாமர் போட்டோக்களை அவ்வப்போது அடுக்கி ரசிகர்களை கவர்ந்து வருகிறார் ரெஜினா. சென்னையில் பிறந்து வளர்ந்து உமன்ஸ் கிறிஸ்டியன் கல்லூரியில் பட்டம் பெற்ற ரெஜினா கசாண்ட்ரா தமிழில் விடாமுயற்சி, தெலுங்கில் உற்சவம் மற்றும் ஹிந்தியில் செக்ஷன் ஒன் not eight மற்றும் ஜாட் பிளாஷ்பேக் உள்ளிட்ட படங்களில் நடித்து வருகிறார். படங்களுக்கு இணையாக வெப்சீரிஸ்களும் நடித்து வருகிறார் ரெஜினா. ராக்கெட் பாய்ஸ் மற்றும் பிகர் டிப் மற்றும் அன்யாஸ் டுட்டோரியல் மற்றும் பர்சி மற்றும் ஜான் பாஸ் இந்துஸ்தான் கே உள்ளிட்ட பல வெப்சீரிஸ்களில் இவர் நடித்துள்ளார். முப்பத்தி மூன்று வயதான இவர் இதுவரை திருமணமும் செய்து கொள்ளவில்லை. மேலும் தனது காதலரையும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.